கும்ப பிள்ளைச்சிட்டு நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது அந்த பிள்ளை தாயா தெரியும் பிள்ளையா தெரியும் யார் பிள்ளை என்னென்ன தெரியுமே ஊருக்கே தெரியுமே

உங்க தங்கச்சி அக்கா இன்னொருத்தன் வந்து என்ன செய்யுங்க நானா அந்த இடத்துல விட்டுரும்

அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்தக்கார வேலை செய்த ஒரு ஆளு மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க அதுக்கானதான் நாங்க கதைக்குறோம் ஊருக்கு வந்த ஒரு பிள்ளைங்க வெளி பார்க்க வச்சக்காக தான் நான் கதைக்குறேன் தெரியும் இப்பயும் நான் சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளையை வெளியே பார்க்க வேண்டாம் கதைக்கல வாங்க

അത് ശരിയാക്കേ മാറ്റി

അന്നു അടിക്ക പോണെല്ലാം കാണാം അതൊക്കെ ആച உங்களை தான் வச்சு தங்கச்சி வீடியோ இது வந்து நான் கதைக்குறது வந்து என்ன உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்யத்தான் நான் வந்தேன் சொல்லி தான் ஒரு ஒரு தன்பானதோட வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல தான யோசிச்சுப்பாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்பேன் உங்களோட கதையை கேட்டாங்க